அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் 29, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 3, 29/3 போட்டிருக்கேன், பார்த்துங்க, அதை கவனிச்சுங்க. இந்த முழு உலகமும் அழிக்கப்படும் என்பதால் எல்லா உயிரினங்களிலிருந்தும் ஒவ்வொரு ஜோடியை கப்பலில் ஏற்றி கொண்டார் என்ற விபரத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 11வது அத்தியாயம் 40லையும் 23வது அத்தியாயம் 27வது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை பார்ப்போம். நமது கட்டளை வந்து தண்ணீர் பொங்கிய போது ஒவ்வொன்றிலும் ஒரு ஜோடியையும் உமது குடும்பத்தாரில் நமது விதி முந்தி விட்டவர்களை தவிர மற்றவர்களையும் நம்பிக்கை கொண்டோரையும் ஏற்றிக்கொள்வீராக என்று கூறினோம். அவருடன் மிக சிலரே நம்பிக்கை கொண்டனர். இதில் ஏறிக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் பெயராலேயே இது ஓடுவதும் நிற்பதும் இருக்கிறது. என் இறைவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று நூஹ் கூறினார். மலைகளை போன்ற அலைகள் மீது அது அவர்களை கொண்டு சென்றது. விலகி இருந்த தன் மகனை நோக்கி, அருமை மகனே, எங்களுடன் ஏறிக்கொள், ஏக இறைவனை மறுப்போருடன் சேர்ந்து விடாதே என்று நூஹ் கூறினார். ஒரு மலையில் ஏறிக்கொள்வேன், அது என்னை தண்ணீரிலிருந்து காப்பாற்றும் என்று அவன் பதில் கூறினான். அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர அல்லாஹ்வின் கட்டளையிலிருந்து காப்பாற்றுபவன் எவனும் இன்று இல்லை என்று அவர் மகனுக்கு கூறினார். அவ் இருவருக்கிடையே அலை குறுக்கிட்டது, அவன் மூழ்கடிக்கப்பட்டோரில் ஒருவனாக ஆகிவிட்டான் என்று 11வது அத்தியாயம் 40லேருந்து 43 வரலையும் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நமது மேற்பார்வையிலும் நமது அறிவிப்படியும் செய்வீராக, அதாவது ஒரு கப்பலை செய்வீராக. நமது உத்தரவு வந்து தண்ணீர் பொங்க ஆரம்பித்தால் ஒவ்வொன்றிலும் ஒரு ஜோடியையும் யாருக்கு எதிராக நம்முடைய கட்டளை முந்திவிட்டதோ அவர்களை தவிர ஏனைய உமது குடும்பத்தாரையும் அதில் ஏற்றுக்கொள்வீராக. அநீதி இழைத்தோர் பற்றி என்னிடம் பேசக்கூடாது, அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று அவருக்கு அறிவித்தோம். மேலும் நீரும் உம்முடன் உள்ளோரும் கப்பலில் அமர்ந்தும் அநீதி இழைத்த கூட்டத்தை விட்டும் நம்மை காப்பாற்றிய அல்லாவுக்கே புகழளித்தும் என்றும் கூறுங்கள். என் இறைவா, பாக்கியம் பெற்ற இடத்தில் எங்களை தங்க வைப்பாயாக, தங்க வைப்போரில் நீ மிக சிறந்தவன் என்று கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 23வது அத்தியாயம் 27, 28, 29 ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக அந்த செய்திகளை சொல்லி காட்டுகிறான். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் ஏற்றப்பட்டு ஜோடி ஜோடிகளாக ஏற்றப்பட்ட சம்பவத்தை மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவைகளை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து நபிமார்களுடைய வரலாற்றில்